தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தந்தை தாயாவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்தனுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் குரு. தொண்டர்சீர் பரவுவார் சம்பந்த சரணாலய அடிகள் ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அடியேன் பத்மாவதி. அபிராமி அந்தாதியில் எனக்கு அளிக்கப்பட்ட மந்திரங்கள் 4. 50வது மந்திரம். நாயகி நான்முகி நாராயணிதை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாரிநச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அம்மையின் நாமங்கள் எல்லாவற்றையும் சொல்லுகிறது. ஈஸ்வரி 4 முகங்களை உடையவள், நாராயணி கைகளில் 5 மலர் அம்புகளை உடையவள், சம்புவின் மனைவி சிவனின் தேவி, சாமலை என்பதற்கு பச்சை நிறம் உடையவள், அபிராமி என்பது பொருள். பாம்பை மாலையாக அணிந்தவள், அவளுடைய திருவடிகளை நமக்கு பாதுகாப்பு. சிறந்த மகுட மந்திரம். சரியையிலும் அம்மையை புகழப்பட வேண்டும், கிரியையிலும் அம்மையை புகழப்பட வேண்டும். அப்படி புகழ பல நாமங்கள் உடைய மந்திரம். சரியை கிரியைக்கு உரிய மந்திரம். அடுத்து நாம் பார்க்க போகும் மந்திரம் 66. வல்லவம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிச்செம் வல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்பொன் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பார் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. வேள்வி செய்யும் போது அந்தணர்கள் பஞ்சபுராணம் பாடச் சொல்வது போல் சரியை கிரியைக்குரிய பாடல். கடைசி 2 வரியில் ஒரு செய்தி சொல்கிறார். நான் பாடிய இந்த நூல் பொருளற்றது என்று கருதப்பட்டாலும் நான் கவலைப்படவில்லை. ஏனென்றால் இந்த நூல் முழுவதும் அம்மையின் நாமத்தை பலமுறை சொல்லியுள்ளேன். யோக ஞான நூலாக பார்க்காவிட்டாலும் இது ஒரு தோத்திர நூலாக பார்க்கப்படும். தோத்திரம் செய்து 67வது மந்திரம். தோத்திரம் செய்து தொழுது மின்போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்குழலா நிற்பர் பாரங்குமே. தோத்திரம் செய்து தொழுது என்று முன்னைய பாடலின் தொடர்ச்சியை சொல்கிறார். சேக்கிழார் பெருமானும் எப்படி வாழ்த்தி வணங்கு என்று சொல்கிறாரோ அதுபோல பட்டரும் கூறுகிறார். தோத்திரம் வாழ்த்துதல், தொழுதல், வணங்குதல்.
77வது மந்திரம். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சகர் உயிரவி உண்ணும் உயிர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செய்ரவி நான்மறைசேர் திருநாமங்கள் செப்புவரே. அம்மையின் நாமங்களை பட்டர் பட்டியல் போடுகிறார். பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, சண்டிகாதேவி, காளி, வராகி என்று தேவியின் நாமங்கள் சொல்கிறார். சரியை கிரியை பேசுபவர்களுக்கு மூலமந்திரம். எனவே அம்மையின் நாமங்கள் சொல்பவர்கள் சரியை கிரியை என்பவற்றை முழுமையாக செய்பவர்கள் ஆவார்கள். எப்படி எடுத்துக்கொண்டாலும் இந்நூல் ஒரு தோத்திர நூல் என்று மறுக்க முடியாது என்று பட்டர் கூறுகிறார். நாமும் இந்நூலை படித்து பயன்பெறுவோம். சிவாய நம.
அபிராமி அந்தாதியில பட்டர் சொல்றாரு, நின்திரு நாமங்கள் தோத்திரமே. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய இந்த நூலை ஒரு ஞான நூலை யாரும் ஏற்கலன்னா எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. இதை ஒரு தோத்திரம், தோத்திரம்னா அம்மையை பாடுவதற்குரிய நூலா இது பயன்படும் அப்படிங்கிறார். அந்த நூலை ஆராய்ச்சி பண்ணி எத்தனை இடத்துல பெயர் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அபிராமி புத்தகத்துல பின்னால் இருக்கு, அது 100க்கு மேல இருக்கு. அதே 108 நாமங்கள் வருது. ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய இந்த நூலை நீங்க பெருசா எடுக்கல, எனக்கு நான் அதை பற்றி கவலையே படலை. நான் அபிராமியுடைய பேரை நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன், அதுவே பெரிய நாமங்கள், அது நாமம் சொல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறார். அபிராமி அந்தாதி படிக்கிற பழக்கம் இல்லைன்னா நீங்க உருவாக்கிக்கிடணும். ரொம்ப முக்கியமான ஒரு நூல் அது. அதுல ஒரு 2 முக்கிய மந்திரம் தான் அந்த 50வது மந்திரம், கடைசி 77. அம்மையுடைய பெயர் அதிகமா இருக்கிற மந்திரம். பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சவர், உயிரவண்ணி, உயிரவி, சண்டி, காளி, இதெல்லாம் அத்தனை பெயர்களும் அதுல வந்துடும். நவராத்திரியில நினைக்க வேண்டிய அம்மை பெயர் வாராகி, சூலினி, அது எல்லாமே வரும். அதை நீங்க சொல்ல சொல்ல அந்த தெய்வங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அபிராமி அந்தாதியில இப்போ அவங்க ஒரு செய்தி என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இந்த சரியகிரியைக்கு ஏன் நீங்க முதன்மை கொடுக்குறீங்கன்னா, அதுல என்னதுன்னு தெரியாமலே நாம இருக்கிறோம். நம்ம இப்போ ஒரு சரியை என்பது கோயில் வழிபாடுன்னா நம்ம தனியா வந்து பாட்டு படிக்கிறோம்ல, அது வந்து சரியை. ஆனா பாடுறது சரியையில சேர்ந்துடும். இப்போ இன்னைக்கு தமிழ் முறை வேள்வி வந்துச்சு. வேள்வின்னா கிரியை. இப்ப கிரியையே தோத்திரத்துல தானே நடக்குது. நீங்க தமிழ் முறை வேள்வியில பாருங்க, அத்தனை திருமுறைகளையும் எதுக்கு பாடுறாங்க? அப்ப வேள்வி எதுக்குள்ள அடங்கி போச்சு? தோத்திரத்துக்குள்ள அடங்கி போச்சு. அதனாலதான் இந்த இரண்டும் இதுல வருகிறது என்பதை நல்ல அழகா சிறப்பா சொன்னாங்க.
அதை நம்ம திருக்கூட்டத்தில் இந்த மாதிரி பேசக்கூடிய பெரியவங்க மட்டுமே 20 பேர் இருக்காங்க. குழந்தைகள் 10க்கு மேல இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நம்ம பேச வைக்கணும். அதற்கான ஒரு களம் தான் இந்த இடம். ஒரு அறிவிப்பு நம்ம வருஷந்தோறும் செய்யக்கூடியது தான். இப்போ நம்ம ரெகுலராக வர எல்லாருமே டெய்லி வந்துருங்க. நாளைக்கு இன்னொரு 9 பேர் இதே மாதிரி பேசணும். நீங்கள் பேசிட்டு அதனால வராமல் இருந்துடாதீங்க. பிறகு நாங்கள் ஆடியன்ஸுக்கு எங்கே போகிறது? சேரை பார்த்தா பேசுறது. எல்லாரும் வந்துருங்க. ஒரு செய்தி. இப்போ இந்த ரெகுலராக வர்ற தொண்டர் சீர் நம்ம குருகுலக்காரங்க வேற, அது தனி லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டு எடுத்துக்க வேண்டியதில்லை. மற்றவங்க எல்லாரும் டெய்லி உங்கள் பேரை கொஞ்சம் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஒரு குடும்பத்தின் பேரில் ஒரு பெயராக இருக்கும். ஏன்னா அந்த புத்தகத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த விழா நடத்துறதே வீடுகளுக்கு என்ன போய் சேரணும்? நூல் போய் சேரணும். ஒரு வீட்டில் 3 பேர் வந்தால் ஒருத்தர் பேரையாவது கொடுங்க. அவங்க வந்து பார்வையாளர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து வர்றவங்களை நம்ம கண்காணிச்சு அந்த பார்வையாளர்களுக்கு திருக்கோயில் பிரசாதமாக, நம்ம பொருள் கிடையாது, என்னது, திருக்கோயில் பிரசாதமாக எதை கொடுக்குறோம்? இந்த நூல். அது வந்து 250 ரூபா மதிப்புள்ள நூலை 100 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து அவங்க அரண்மனைங்கிற அமைப்புல இருந்து தயாரித்து கொடுக்குறாங்க. 250 ரூபாய் மதிப்புடைய பைண்டிங்கே 100 ரூபா. அதை நம்ம தொடர்ச்சி பருவார் குருகுலம் எங்கே கிடைக்குதுன்னு கண்டுபிடிச்சி ஆர்டர் போட்டு இதில் பேசுகிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொடுக்கணும். எல்லாத்த விட ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும். இவங்க என்னைக்குனாலும் வாங்கிடுவாங்க. நிறைய இடத்துக்கு போகிறாங்க நம்ம மாணவர்கள். நம்ம உள்ளூர்காரங்களுக்கு அதிக வெளி இடங்கள் தெரியாதுல்ல, அதனால அந்த லிஸ்ட் ஒன்று எடுத்துருங்க. சரியா? அந்த பெயர் கேட்டு எழுதிருங்க. அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க, நம்ம தான் கேட்டு எழுதணும். ஒரே குடும்பத்தில் உள்ளவங்கன்னா ஒருத்தர் பெயர் போதும். அவங்களுக்கு நம்ம நிறைவு நாள் அன்றைக்கு என்ன அவங்க எத்தனை பேருன்னு கண்டுபிடிச்சு நம்ம அந்த நூலை என்ன செஞ்சிருவோம், வழங்கிடுவோம். அடுத்து நம்ம பேசுவதற்காக அழைப்பு குழந்தை மாணவர்கள்.